வணக்கம் சகோதரிகளே, நான் ஜெயா கயல்விழி, DreamFitDesigning. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா லேடிஸும் எதிர்பார்க்குற விரும்புகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து ரொம்ப கரெக்டாக ஃபிட்டிங்காக அழகாக வேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஷோல்டர் கரெக்டாக இருக்கணும், ஃப்ரண்ட் நெக் லூஸாக இருக்கக்கூடாது, பேக் நெக் ஷேப் கரெக்டாக இருக்கணும், இடுப்பு வந்து டைட்டு கரெக்டாக இருக்கணும், முக்கியமாக ஃப்ரண்ட்டு போர்ஷன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உட்காரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால் அதுக்கு தேவையான முக்கிய காரணம் என்னென்னா, நம்ம வந்து கரெக்டான ஒரு பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட் எடுக்கணும். அதை தான் நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட லென்த்து லென்த்து தான் எடுக்க போகிறோம். அந்த லென்த்துன்னு நீங்கள் எழுதிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து ஹைட்டு, பேக் ஹைட் வரைக்கும் எடுக்கணும். இது வந்து மேனிக்யூ. நீங்கள் எடுக்கும்போது இந்த ஷோல்டரில் இந்த இடத்துல இன்ச் டேப் வந்து கரெக்டாக வைக்கணும். இது தேவையான லென்த்து எவ்வளவு, ஃபோர்டீன், ஃபோர்டீன் அண்ட் ஆஃப், ஃபிஃப்டீன்றதை நீங்கள் உங்களுக்கு வந்து அதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஷோல்டர். ஷோல்டர் வந்து இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் எடுக்கணும். இங்கே இருக்கும் இந்த இந்த போன் கிட்ட வைக்கணும், கரெக்டாக வைக்கணும் இன்ச் டேப்பை. இந்த இதுதான் ஷோல்டர் வித்துன்னு சொல்லிட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கலாம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு. பேக் நெக்கு வந்துட்டு நீங்கள் வந்து இங்கேருந்து இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கக்கூடாது. இங்கே இந்த இடத்துல வைக்கணும். நீங்கள் ஒரு டைரெக்டாக நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது இந்த இடத்துல வச்சு இப்படி க்ராஸாக சென்டரில் வைக்கணும். அது உங்களுக்கு தேவையான measurement. Seven, seven and half, eight, eight and half, nine, ten, eleven வரைக்கும் நம்ம வந்து வைக்கலாம். அடுத்தது front neck. Front neck measurement எடுக்கும்போது இதே மாதிரி இந்த இடத்துல வச்சு ஸ்ட்ரெயிட் பண்ணக்கூடாது, க்ராஸாக வச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து மெஷர்மெண்ட்டு தேவையோ அந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு. ஸ்லீவு ஸ்லீவ் எடுக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த ஹார்மோல் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கணும். கையை தூக்கிட்டு இன்ச் டேப்பை உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹார்மோல் நோட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எவ்வளவு இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஹார்மோல் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்லீவ் லென்த்து, ஸ்லீவ் லென்த்தை பொறுத்த வரைக்கும் நார்மலாக ஒரு சிக்ஸ், செவன், எயிட்டு, எல்போ ஸ்லீவ்னா எல்போ ஸ்லீவு, அப்புறம் முக்கா ஸ்லீவ், இந்த மாதிரி மூணு டைப்பான ஸ்லீவ்ஸ் வந்து நமக்கு வ எடுக்கிறதுக்கான நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு நார்மல் ஸ்லீவுக்கு நான் சொல்கிறேன். நார்மல் ஸ்லீவ் லென்த்து வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவை, seven, seven and half, six, five அந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் லென்த்தாக. ஸ்லீவ் லென்த்து முடித்ததுக்கப்புறம் நமக்கு தேவையானது அடுத்து ரெண்டு ஸ்லீவ் லூஸ் வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அளவு எடுக்கணும். அதாவது இந்த இடத்துல நமக்கு வந்து பாடியில் வந்து இந்த இடத்துல நம்ம எடுக்கணும். அது ஒரு வந்து ஸ்லீவ்லெஸ்ஸில் ஸ்லீவ் லூஸில் அது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இதையும் நோட் பண்ணிக்கணும். அப்புறம் எந்த அளவுக்கு நீங்கள் லென்த்து எடுத்திருக்கீங்களோ, மார்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த லென்த்தை பேஸ் பண்ணி கரெக்டாக அந்த இடத்துல வந்து சுற்றளவை வந்து நீங்கள் கரெக்டாக மெஷர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். இதே எல்போ ஸ்லீவாக இருந்தது அப்படின்னா இந்த இடத்தோட மெஷர்மெண்ட்டும் எல்போ ஸ்லீவு நீங்கள் நைனோ டென்னோ எவ்வளவு எடுத்திருக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டாக ஒரு மெஷர்மெண்ட் வந்து நம்ம சுற்றளவு வந்து நம்ம கையோட லூஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். இதே முக்கா கை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட லென்த்து வந்து எவ்வளவுக்கு தேவையோ அவ்வளோ மெஷர் பண்ணிக்க போகிறீங்க. நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு ஒரு மூணு அளவு நமக்கு தேவைப்படும் சுற்றளவு. இந்த இடம், இந்த முட்டு கரெக்டாக இந்த இடத்துல, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு லென்த்து வச்சுருக்கிறோமோ அந்த இடத்துக்கு வரைக்கும் நமக்கு தேவைப்படும். இதையும் எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாடி சுற்றளவு. இப்போ இது வந்து எனக்கு பாடி சுற்றளவு நம்ம எடுக்கும்போது இன்ச் டேப் வந்து கரெக்டாக நம்ம இங்கே வைக்கிறோம். ஃப்ரண்ட்டில் எந்த இடத்துல நம்ம வந்து இன்ச் டேப்பை மெஷர் பண்ணி எடுக்கிறோமோ அதே அளவு தான் பேக்கில் அந்த இடத்துல தான் வந்து இந்த இன்ச் டேப் வந்து நம்ம வைக்கணும். அப்போ தான் சரியான ஒரு பாடி சுற்றளவு வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் மறந்துடாதீங்க, இன்ச் டேப் வந்து கீழே இறங்கிடக்கூடாது. இன்ச் டேப்பு இங்கே எந்த இடத்துல இருக்குதோ அதே இடத்துல தான் பேக்லேயும் இருக்கணும். ரொம்ப டைட்டாகவும் எடுக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் எடுக்கக்கூடாது. ஒரு கரெக்ட் ஃபிட்டிங் வந்து நம்ம எடுத்து அதை நோட் பண்ணிக்கணும். பாடி அளவு மொத்தம் மூணு எடுக்கணும், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல எடுக்கணும், அதுக்கப்புறம் கரெக்டாக பாயிண்ட்டு கிட்ட எடுக்கணும். அந்த நம்பரையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எவ்வளவு ப்ளவுஸ் லென்த் எடுத்தீங்களோ அந்த இடத்துல கரெக்டாக இடுப்பு டைட்டும் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டு பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமானது. நம்ம எடுக்க போகிற விஷயம் வந்து ஒரு பாயிண்ட்டு. பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக சென்டர்லேருந்து இங்கேருந்து நம்ம பாயிண்ட்டு எடுக்கிறோம். இப்போ இதோட பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இன்ச் டேப்பில் வந்து இங்கே டென் இருக்குது அப்படின்னும் போது இது மட்டும் எடுக்கக்கூடாது. இதுலேருந்து அப்படியே இந்த கீழே அந்த பாயிண்ட்டு முடிக்கிற எட்ஜு வரைக்கும் நீங்கள் எடுக்கணும். ஸோ நீங்கள் நோட் பண்ணிக்கும் போது டென் தேர்ட்டீன் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டு எப்படி எடுக்க எடுத்தோம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ ப்ளவுஸோட length, shoulder, front neck, back neck, ஸ்லீவோட armhole, sleeve length, sleeve loose, type of three types of லென்த்துக்குள்ளது, அதுக்கப்புறம் பாடி மெஷர்மெண்ட்டு, அப்புறம் பாயிண்ட் எப்படி எடுக்கிறது, இது எல்லாமே நம்ம உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து இப்படி ஒரு பர்ஃபெக்டாக ஒரு மெஷர்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் டெய்லரிங்கில் ஒரு ப்ளவுஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்கோட ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து இந்த மெஷர்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் கட்டிங்கும் பண்ணலாம், ஒரு கிராஸ் கட்டிங்கும் பண்ணலாம். ஸ்ட்ரைட் கட்டிங் யார் யாருக்கு நமக்கு வேர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும், கிராஸ் கட்டிங் வந்து எப்படிப்பட்டவங்களுக்கு வேர் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் ஒரு கிளாத்தில் வந்து ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் எப்படி மார்க் பண்ணுறதுன்றதை ஃபுல்லாக உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்லித் தருவேன். உங்களுக்கும் எங்ககிட்ட ஸ்டிச் பண்ணணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து டெய்லரிங் விஷயமா உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும்னு சொல்கிறத நீங்கள் கமெண்ட்டில் எங்களுக்கு சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.